அமித்ஷாவுக்கு ரவியை கண்டா பிடிக்கலங்கிறது நல்லா தெரியுது. பல்வேறு வகையான சிக்கல்களை அவரை மாட்டி விடுறாங்க. அவரை வந்து இவ்வளவுதான் அசிங்கப்படுத்துறாங்கன்னு கிடையாது. அவரும் பாவம், இன்னைக்கு கவர்னர் ஒரு ஆள், ரவின்னு ஒரு ஆள் இருக்கிறது யாருக்கு தெரியும்? எங்கே பஜனை மடத்துலையும் அங்கேயும் இங்கேயும் உட்காந்துட்டு பஜனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு ஒழிய ஏதாவது ஒரு கௌரவமான இடங்கள்ல அவரை யாரோ கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அவரை காலம். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அமித்ஷாவுக்கு ரவி மேலே ஏதோ கோவம் இருக்கு. பல்வேறு வகையான சிக்கல் அவரை மாட்டி விட்டு ஒவ்வொரு கேஸாக போட வச்சு அவரை துண்டா காணும் துணியை காணும் ஓடுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ரவியினுடைய கதி என்ன, கவர்னருடைய கதி என்ன, தமிழ்நாட்டு கவர்னர், இந்தியாவுடைய கவர்னர் பஜனை மடங்களுக்கு போகிறதுக்கு கோயில்களுக்கு போகிறது தவிர அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நாம வாங்கினது கொஞ்சம்னாக்கா பஞ்சாப் இது கவர்மெண்ட் அடிச்ச அடி சாதாரண அடி. ஏறத்தாழ நீ கவர்னர்கள் ஒன்றும் இல்லாம போயிட்டாங்க. ஒரு காலத்தில் கவர்னர் பதவின்னா அவ்வளோ பெரிய பதவி. இன்னைக்கு நான் பார்த்தா பரிதாபமா இருக்கு. பஜனை கோச்சியோட உட்காந்து சுண்டல் வியாபாரம் பண்ணிட்டு அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. நாமளாவது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கௌரவம் கொடுத்து. நாகாலாந்துலேருந்து அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணும்போது ஏர்போர்ட்டுக்கு அனுப்புறதுக்கு காரணம் ஒருத்தர் ஒருத்தர் கூட போகலையே, அவர் தனியார்ல போய் ஏறணும். அந்த அளவுக்கு அனாதையா நின்று கவர்னருங்கிற போஸ்டே இருக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு வாங்கிட்டாங்கல்ல. இன்னைக்கு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. பதவி பிரமாணம் பண்ணி ஆகணுங்கிறது ரூல் ஆயிடுச்சு இல்லை. அந்த வித்யாசாகர் போன மாதிரி போக முடியாது இல்லை. இல்லாட்டி போனால் வேற யாராவது வச்சு பண்ணுன்னு கோர்ட்டில் இது போயிடுவாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வச்சு பண்ணலாம். ஏன்னா பிரசிடென்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் பதவி பிரமாணம் பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கே பண்ணிட்டா போதும், முடிஞ்சு போதும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr kantharaj sir. Sir வணக்கம். சார், ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவருக்கு வந்து காலக்கெடு நிர்ணயித்து உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த பெஞ்சு வந்து நிர்ணயிச்சிருந்தாங்க. நம்முடைய தமிழக அரசினுடைய மசோதாக்களையும் நிறைவேற்றினாங்க உச்சநீதிமன்றம். காலதாமதம் பண்றீங்க, வருஷ கணக்கில் கடமை போடுறீங்கன்னு சொல்லி. அது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், பிரசிடென்ஷியலும் வந்து நம்ம மாண்புமிகு திரௌபதி முர்மு அம்மையார் ஒரு கேள்விகள் 12 கேள்விகள் கூட அமைச்சிருந்தாங்க. அது இப்போ இன்னும் அந்த ஹியரிங் அப்படி இருந்துட்டு இருக்கு பாக்குறோம். பல மாதங்கள் ஆகிவிட்டது. கும்பகோணத்திலே கலைஞர் கருணாநிதி என்ற அந்த பெயரிலே வந்து ஒரு பல்கலைக்கழகம், மாநில அரசு கட்டுப்பாட்டு வரக்கூடிய பல்கலைக்கழகம், அதற்கு இன்னும் ஒப்புதல் தராம காலதாமதம் பண்ணிட்டு இருக்காரு. ஆகஸ்ட் மாசம் குடியரசுத் தலைவருக்கு போய் அமைச்சிருக்காரு அந்த பில்லை. குடியரசுத் தலைவருடைய இப்ப நிலுவையில இருக்க 2 மாசமா. இது சம்பந்தமா இது வந்து தவறான ஒரு இது, சுப்ரீம் அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்க கூடாது, இவர் வந்து மசோதாவை வந்து நிறைவேற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை இப்ப நாடி இருக்கிறது தமிழக அரசு. கவாய் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு இன்னும் 4 வீக்ஸ் தான் எனக்கு என்னோட டென்யூர் இருக்கு, பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸும் எனக்கு ஒரு 12 கேள்வி அனுப்பியிருக்காங்க, அந்த கேள்விக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டோம்னா இதுக்கு நம்ம கிளியர் ஆயிடும், இதனோட விசாரணை பண்ணி நம்ம முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து ஆளுநர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்வது போல தெரியல, தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி போகும் பாக்குறீங்க?
அமித்ஷாவுக்கு ரவியை கண்டா பிடிக்கலங்கிறது நல்லா தெரியுது. பல்வேறு வகையான சிக்கல்களை அவரை மாட்டி விடுறாங்க. ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து ஏதோ பண்ணுறாரு. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்ய முடியாதுன்னாரு. கோர்ட்டுக்கு போனாங்க. காலைல 8 மணிக்கு பதவி பிரமாணம் போய் நிற்கிறியா இல்லை இல்லை என்ன என்ன அப்படின்னு கோர்ட்டு கேட்டுச்சு. 6 மணிக்கே போயிட்டார். அவரை வந்து இவ்வளவுதான் அசிங்கப்படுத்துறாங்கன்னு கிடையாது. அவரும் பாவம், இன்னைக்கு கவர்னர் ஒரு ஆள், ரவின்னு ஒரு ஆள் இருக்கிறது யாருக்கு தெரியும்? எங்கே பஜனை மடத்துலையும் அங்கேயும் இங்கேயும் உட்காந்துட்டு பஜனை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காரு ஒழிய ஏதாவது ஒரு கௌரவமான இடங்கள்ல அவரை யாரோ கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அவரை கேவலம். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அமித்ஷாவுக்கு ரவி மேலே ஏதோ கோவம் இருக்கு. பல்வேறு வகையான சிக்கல் அவரை மாட்டி விட்டு ஒவ்வொரு கேஸாக போட வச்சு அவரை துண்டா காணும் துணியை காணும் ஓடுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவர் எத்தனை தடவை தான் அடி வாங்குவார் பாவம். இது இப்போ அடுத்த இது இது வந்து அது நான் கவாய் போகும்போது ஒரு கேஸ் இது தீர்ப்பை கொடுத்துட்டு போயிட்டாருன்னா மிச்சம். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சிக்கு ரவி ஹெல்ப் பண்ணுற மாதிரி யாருமே பண்ண முடியாது.
சார் ஹெல்ப் பண்றாரா?
ஆமாம், கவர்னர் மேலே இருக்கிற பல அதிகாரங்களை வந்து கோர்ட்டில் போய் போய் ஸ்டாலின் இல்லாமல் பண்ணிக்கிட்டே வந்துட்டாரு. நீங்கள் ஏறத்தாழ ரவியினுடைய கதி என்ன, கவர்னருடைய கதி என்ன, தமிழ்நாட்டு கவர்னர், இந்தியாவுடைய கவர்னர் பஜனை மடங்களுக்கு போகிறதுக்கு கோயில்களுக்கு போகிறது தவிர அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? நாம வாங்கினது கொஞ்சம்னாக்கா பஞ்சாப் இது கவர்மெண்ட் அடிச்ச அடி சாதாரண அடி. ஏறத்தாழ நீ கவர்னர்கள் ஒன்றும் இல்லாம போயிட்டாங்க. ஆக வந்து மாநில சுயாட்சியில் நம்ம என்ன சொன்னோம், கவர்னர் பதவி தேவையில்லைன்னோம். கவர்னர் ஒரு ஆள் இருக்கார், அவருக்கு என்ன பண்ணிட முடியும்? மிஞ்சி போனாக்கா அந்த பேர் வைக்கிறது தடுக்கிறது தவிர அவரால் என்ன பண்ண முடிஞ்சுது? எங்கே அவரால் போக முடிஞ்சுது? பட்டமளிப்பு விழாவுக்கே கூப்பிடுறது இல்லையே இந்த கவர்னர். ஐஐடி ஐஐடி இடத்துல தான் கூப்பிடுறாங்க. யார் கவர்னரை கூப்பிடுறாங்க? நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள்லாம் வந்துருச்சு. கவர்மெண்ட் பல்கலைக்கழகத்தை யாரும் அவர் சட்டம் பண்ணுறதே இல்லை. அவர் மூஞ்சி முன்னாடி உங்ககிட்ட பட்டம் வாங்க மாட்டேன்ட்டு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. எந்த கவர்னருக்கு நடந்தது? இவ்வளோ ஆட்சிக்கும் அவருக்கு தான் நடந்தது. ஆக மாநில சுயாட்சிக்கு இவருடைய எதிர்ப்புகள்னால தானே சட்டப்பூர்வமாக வந்து மாநில சுயாட்சி வாங்கிட்டு வர்றோம், போராட்டம் நடத்தாமே வந்து. அதுக்கு ரவிக்கு நம்ம thank பண்ணணும். திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையான மாநில சுயாட்சி வருவதற்கு தன்னுடைய செயல்களால் மிகப்பெரிய சட்டபூர்வமான ஆதரவை கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் ரவிங்கிற முறையில் அவரை மாநில சுயாட்சியின் நாயகன்னே சொல்லலாம்.
ஓ, இவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நெருக்கடிக்கும் வந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் சிக்ஸர் அடிக்கிறாருன்றீங்க.
அடிக்கிறாரு, அந்த ஆதரவாக தீர்ப்பு வந்துடுது. அது மாநில சுயாட்சி நோக்கி ஒரு ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஸ்டெப்பாக மேலே கொண்டு போனதுக்கு முக்கிய காரணம் ரவி தானே. ரவிக்கு நன்றி சொல்லணும். அவர் தான் உண்மையான திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்.
சார், இப்போ இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் இந்த 12 கேள்வி அனுப்பிச்சிருக்காங்களா இப்போ குடியரசுத் தலைவர், அதற்கு இப்போ என்னுடைய 4 வீக்ஸ் தான் டென்யூர் இருக்கு, அதுக்குள்ள நான் பதில் கொடுத்துருவேன் அப்படின்றாரு. என்ன மாதிரி பதில் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு? இப்போ அவரு அதே ஹியரிங்லேயே சொல்லிட்டாரு, துவக்கத்தில் சொல்லிட்டாரு, நாங்க கொடுத்த தீர்ப்புல வந்து நாங்க மாற்றம் செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது, அதை நாங்க வந்து பரிசீலிக்கவில்லை, மாறாக உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போறோம் அப்படின்னு தான் வந்து சொல்றதை பார்க்க முடியுது.
அவங்களும் விளக்கம் தான் கேட்டிருக்காங்க. கோரிக்கையை வந்து தீர்ப்பை பரிசீலிக்கணும்னு சொல்லல.
அப்போ
அவங்களும் அதை ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் விளக்கம் தான் இது. கிவ் the explanation அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ஓகே.
கிவ் கிளாரிஃபிகேஷன் தான் கேட்டாங்க.
கிளாரிஃபிகேஷன்.
மற்றபடி how you gave this வெர்டிக்ட்னு அவங்க கொஸ்டின் பண்ணல. இப்போ தீர்ப்பை வந்து அவங்க கேள்வி கேட்கலாம், தீர்ப்புக்கு விளக்கம் கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க.
ஓகே.
விளக்கம் கொடுத்தா அவங்க பேசாமல் தான் இருக்கணும். அதுலேயே ஒன்றுமே இல்லையா அவங்களுக்கு. விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை நீதிமன்றம்.
நீதிபதி அவசியம் இல்லைன்றாங்க.
அதையும் சொல்லிட்டாங்க, அதுவும் இல்லை அப்படின்னு.
ஆனாலும் விளக்கம் கொடுக்கறதுக்கு
இருந்தாலும் உங்களுடைய பதவிக்கு கௌரவத்துக்கு, அதனால அது வந்து அதுக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
அதான். Okay okay. இப்போ அதே போல குடியரசுத் தலைவர் வந்து இப்படி அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நீ இவரும் வந்து பதில் அளிக்க போறேன்றாரு. ஏதேனும் வந்து இப்ப இந்த கலைஞர் உண்டான அந்த மசோதாவை வந்து உச்சநீதிமன்றம் வாயிலாகவே இது வந்து இந்த ஆக்டை பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்குது. அது வந்துருச்சுன்னா அப்புறம் வந்து மிச்சம் மீதி இருந்ததும் போயிடுச்சு. இப்போ வந்து அண்டர் வேரோடு நின்றுட்டு இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் கவர்னர்லாம்.
ம்.
இப்போ இதையும் பண்ணிட்டாங்கன்னா அந்த கவர்னர் அந்த அண்டர்வேரும் போய் முழு நிர்வாணம் ஆயிடுவார், அவ்வளோதான்.
இல்ல சார், இப்போ இப்ப பாருங்களேன், ஏற்கனவே நம்ம வந்து 10 மசோதாவை வந்து வருஷ கணக்குல கிடப்புல போட்டுட்டு இருந்தாரு. நம்ம லீகல் ஃபைட் பண்ணி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நம்ம கொண்டு வந்தோம். இப்ப திருப்பியும் தீர்ப்புக்கு பிறகும் வந்து இப்படி வேணும்ட்டே வம்படிக்க அவர் வந்து பண்றாருன்னா, இல்ல ஒவ்வொரு இதுக்கும் தமிழ்நாடு ஒரு மாநில அரசு போகணுமா சார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு?
சும்மா சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கட்டுங்க. ஒவ்வொன்றா கொண்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக கவர்னர் டீ கொடுக்கறதுக்கு தாங்க அவருக்கு இப்போ இன்னைக்கு அதிகாரம் இருக்குது. குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்தன்னைக்கு டீ கொடுக்கறத தவிர இன்னைக்கு கவர்னருக்கு என்ன வேலை இருக்குது? அதுலேயே பழனிவேல் தியாகராஜன் என்ன பண்ணாரு, டீக்கு செலவு பண்ணதுக்கு பில்லு கொடுன்ட்டார்.
பல கோடி ரூபா வந்துருக்கு.
அதுக்கும் அந்த மரியாதையும் போயிடுச்சு. அதுக்கு மேலே போச்சுன்னா உன் பாக்கெட்ல இருந்து கொடுன்ட்டார். அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போயிட்டார். இதை விட ஒரு காலத்தில் கவர்னர் பதவின்னா அவ்வளோ பெரிய பதவி. இன்னைக்கு நான் பார்த்தா பரிதாபமா இருக்குது. பஜனை கோச்சியோட உட்காந்து சுண்டல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. நாமளாவது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் கௌரவம் கொடுத்து. நாகாலாந்துலேருந்து அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணும்போது ஏர்போர்ட்டுக்கு அனுப்புறதுக்கு காரணம் ஒருத்தர் கூட போகலையே, அவர் தனியாரில் போய் ஏறினார். அந்த அளவுக்கு அனாதையா நின்னார். பாத்திமா பீபிக்கு அடுத்த அப்படியே ஒரு கவர்னர் அசிங்கப்பட்டது அவர் தான்.
ம். இப்ப சென்னாரெட்டி நிலைமை வரும்ன்றீங்களா இவருக்கு?
சென்னாரெட்டி கௌரவத்தோடு வெளிப்பட்டாருங்க.
<laughs>
பாத்திமா பீபி தான் அட்ரஸ் எல்லாம் வெளிப்பட்டார்.
ஓஹோ.
கவர்னர் டிஸ்மிஸில் போனார், பிரசிடென்ட் டிஸ்மிஸில் பண்ணார்.
ஆஹா.
ஜெயலலிதாவுக்கு இப்படி பதவி பிரமாணம் பண்ணார். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்த பொம்பளை அந்த மாளுக்கு ரூல் தெரியல, ரூல் தெரியும், கொடுத்த பிரச்சனைக்கு இது பண்ணிட்டு போட்டாங்க. ஆனால் அதில் சில லாபங்கள் அவங்க இருந்தது. தனி விமானத்தில் போனாங்க. தனி விமானத்தில் போனாக்கா கஸ்டம் செக் கிடையாது.
அதில் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
சுங்கச்சாவடி சோதனை கிடையாது, அப்படியே ஏறிட்டு போகலாம்.
ம்.
அதனால் அதுதான் தனி விமானத்தில் இருக்கிற சலுகைகள். அதனால தான் இன்றைக்கி இருக்கிற புதுசாக வந்த தலைவர்கள்லாம் தனி விமானத்தில் போகிறதுக்கு தான் காரணம். என்ன எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
இப்போ சார் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு இப்போ மாண்புமிகு CJI கவாய் அவர்கள் விளக்கம் கொடுத்து முடிச்சிட்டார் அப்படின்னா ஆளுநருக்கு 1 மாசம் கெடு, அதே போல குடியரசு தலைவருக்கு 3 மாசம் கெடு. இந்த கெடுக்கு மேல அவங்க போகக்கூடாதுங்கிற சட்டம் ஆயிடுமா? அது எப்படி பாக்குறது?
ஏற்கனவே தீர்ப்பை கொடுத்துட்டாச்சு இல்லை, இன்னும் சட்டம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை.
திரும்ப கொடுத்துட்டாரு, இன்னும் அது
தீர்ப்பு கொடுத்தாச்சு இல்லை, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தானே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தீர்ப்புக்கு எகென்ஸ்டாக போனீங்கன்னா இது கோர்ட்டு அவமதிப்பு.
அப்ப ஆளுநர் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் விடாது விடாது சார்.
ஆமாம், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு
அவங்க வந்து அத்தாரிட்டி, கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி சார்.
பிரசிடென்ட் மேலே ஏன் இருக்கட்டுமே. கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டினாவே கான்ஸ்டியூஷனை மீறக்கூடாது, அவ்வளோதான்.
ம்
கான்ஸ்டியூஷன் மன்னர்களையே வந்து தலையை வச்சு பிரின்ஸ் சார்ல்ஸ் தலையை வெட்டி விட்டாங்க. ராஜா தாங்க, 14th Louis ராஜா தான் தலையை வச்சாங்க. விட்டான் தலை துண்டாக்க உழுது கூடையில் தூக்கிட்டு போயிட்டார்.
ம்
ஜனநாயகத்தில் வந்து அந்த புரட்சி வந்ததுன்னா என்ன எப்படி போகும்னு தெரியாது.
ஓகே. இப்ப நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ரொம்ப ஜனநாயக ரீதியா ஒவ்வொன்றத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஏற்கனவே பார்க்கிறோம், தெலுங்கானாவுடைய கவர்மெண்ட்ல வந்து சட்டசபை கூட்டத்தொடர் கூடும் பொழுது ஆளுநரா இருந்த தமிழிசை அம்மையார் கூப்பிடவே இல்லை. கூப்பிடாமே வந்து தன்னுடைய அந்த இதை வந்து செஷனை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அது போல இப்போ கடைசி கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர், இன்டரிம் பட்ஜெட் போட வேண்டியது வரும் பிப்ரவரி மாசத்துல. அப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் RN Ravi அழைப்பாரா? ஏன்னா அப்படி அழைச்சுமே கூட ஒரு குறிப்புல இருக்கிறத வாசிக்க மாட்டேங்கிறாரு. அவர் வேணும்ட்டே வம்படிக்கா வீம்பு பண்ணிட்டு இருக்காரு சட்டசபைக்குள்ள. இப்போ இந்த முறை அழைக்காமையே கூட்டத்தொடர் அது சட்டம் இடம் கொடுக்குமா?
அதை நடத்தலாம். அது வந்து அது மாதிரி பண்ணுறது வந்து தற்காலிகம் தான். ஸ்டாலினை பொறுத்தவரை சட்ட ரீதியான ப்ரொடெக்ஷனை வாங்கிடுறாரு.
ஓகே.
இப்போ வந்து தெலுங்கானா சந்திரசேகர ராவ் பண்ணது பூரா தற்காலிகம் தான். அவர் மாறிட்டாருன்னா அடுத்த கவர்மெண்ட் வரும்போது அவங்க கவர்னருக்கு மரியாதை கொடுத்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலின் வாங்கிறது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, அந்த அளவுக்கு. ஓ Okay okay.
நிரந்தரமான தீர்ப்புகள். இப்போ சந்திரசேகர் ராவுக்கும் தமிழிசைக்கும் சமாதானம் ஆயிடுச்சுன்னா கூப்பிட்டுருவார், அதில் பிரயோஜனம் இல்லை.
ம்
கவர்னருங்கிற போஸ்டே இருக்கக்கூடாதுன்னு தீர்ப்பு வாங்கிட்டாங்கல்ல, இன்னைக்கு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லைல்ல. பதவி பிரமாணம் பண்ணி ஆகணுங்கிறது ரூல் ஆயிடுச்சு இல்லை. அந்த வித்யாசாகர் போன மாதிரி போக முடியாது இல்லை. இல்லாட்டி போனால் வேற யாராவது வச்சு பண்ணுன்னு கோர்ட்டில் இது போயிடுவாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வச்சு பண்ணலாம். பிரசிடென்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான் பதவி பிரமாணம் பண்ணுறாங்க. அது மாதிரி இங்கே பண்ணிட்டா போதும், முடிஞ்சு போகுது.
ஓகே.
கவர்னருக்கு இருக்க ஒரே மரியாதை அதுவும் போயிடும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் BR Gavai அவர்கள் டென்யூர் முடிய போகுது. அவர் இருந்த காலகட்டத்துல தான் வந்து இந்த காலக்கெடு விவகாரமா இருக்கட்டும், இடி சம்பந்தமான விவகாரமா இருக்கட்டும், எண்ணற்ற விவகாரம் மாநில சுயாட்சிக்கு ஏதுவாக ஜனநாயகத்தை காக்கும் விதமாக பல தடாலடியான உத்தரவுகள் அதே போல தீர்ப்புகளை வந்து வழங்கி இருக்கிறாரு. அவருடைய டென்யூர் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவர் விவகாரத்துல சிறப்பா செவ்வனேண்டு ஒரு உறுதியான ஒரு நிலையான ஒரு உத்தரவை வந்து ஒரு பிறப்பிச்சுட்டு தன்னுடைய டென்யூரை முடிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவரு இந்த குறுகிய காலகட்டம் தான் இருந்திருக்காரு, 5 to 6 months தான் இருந்திருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் நிறைவான கருத்து.
என்ன கவாய்ங்கிற பேரே வந்து என்னன்னா, அம்பேத்கருடைய மிக பிரதான சிஷ்யர்களில் ஒருத்தர் வந்து கவாய். அவர் குடியரசுக் கட்சின்னு ஆரம்பித்தார். இந்த குடியரசுக் கட்சியில வந்து கவாய் பிரிவுன்னு ஒன்று இருக்குது, இன்னொரு பிரிவு ஒன்று இருக்குது, பேர் மறந்துட்டேன். கவாய் பிரிவை சேர்ந்தவங்க தான் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அந்த பேரை இவருக்கு வச்சிருக்காங்கன்னா அம்பேத்கருடைய நேரடி வாரிசுன்னு. அதையெல்லாம் பார்க்கும்போது அவர் கொஞ்சம் புரட்சியாளராக தான் இருப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கடைசி நிமிஷத்தில்
இப்ப செருப்பு தூக்கி வீசினாங்க சார் அவர் மேல, அதையும் பார்க்கணும்.
அது இருக்குது. அது அந்த அளவுக்கு வெறுப்பு காட்டுறாங்க, அந்த அளவுக்கு அவருடைய தீர்ப்புகள் இருக்குது. செருப்படுத்தி அடிக்கிறாங்கன்னா ஆளுங்கட்சிக்கு அவ்வளோ தொந்தரவு கொடுத்துருக்காருன்னு அர்த்தம்.
ஒரு மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் மீது செருப்பு விழுது.
அது அவரை பெருந்தன்மையாக விட்டேங்கிறார், வேற என்ன பண்ண முடியாது, வேற விஷயம். இருந்தாலும் ஒருத்தனை செருப்பு எடுத்து அடிக்கிற அளவுக்கு போயிருக்கிறான்னு இப்போ பெரியார் படத்தை கீழே போட்டு ஒரு 3% பையன் ஒருத்தன் வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ போட்டார்.
<laughs> போட்டோஸ்லாம் வரும். ஆமா ஆமா.
அதை காட்டினாங்க எனக்கிட்ட. பெரியார் எவ்வளோ ஆத்திரமும் எரிச்சலும் இவனுங்களுக்கு இருந்தாலும் அவர் படத்தை போட்டு மூத்திரம் பெயறாங்க அளவுக்கு அவன் எரிச்சல் இருக்கா. பெரியாருக்கு கிடைச்ச வெற்றியா அது?
மரணித்த 53 ஆண்டுகளுக்கு பிறகு.
பெரியார் உள்ள நாங்க தெருவுக்கே வரக்கூடாதுன்னு சொன்ன ஆளு நீ அந்த படத்தை பார்த்து யூரின் பாஸ் பண்றேன்னா உன் பயம் எவ்வளோ இருக்குன்னு தெரியுது இல்லை? அந்த அது தெரிஞ்சுக்க. பெரியார் படத்தை பார்த்தா உனக்கு ஒண்ணுக்கு வந்துடும், ஜாக்கிரதை. அதான் அர்த்தம்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.